சீமானுடைய விஷயத்தில் திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி எப்படி சீமானவர்கள் தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி கிட்ட இருபது நாளாக பேசிட்டு இருக்காருங்க ஆனால் இதுவரைக்கும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவே இல்லை கடுமையான நடவடிக்கையை ஏன் எடுக்க மறுக்கிறது அதாவது பெரியார் மீதான விமர்சனமோ அல்லது இதர அரசியல் தலைவர்கள் கட்சி மீதான தலைவர்கள் மீதான விமர்சனமும் வைக்கும்போது விவாதமா எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் பெரியார் சொல்லாத ஒன்றை ஒருத்தர் பேசி அதை வந்து பரப்புரை செய்யும் போல தடுக்க வேண்டிய பொறுப்பு திமுக திமுக பெரியார் அவர்களை தனது வழிகாட்டியாக தனது தனது தலைவராகவே வழிகாட்டியாகவே திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறார் திராவிட மாடல் என்கின்ற அந்த அரசியலை உருவாக்கியவர் இழிவுபடுத்துறார் கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கிறார் சீமான் இதுவரைக்கும் அவர் மேடம் நடவடிக்கை எடுக்கல கிட்டத்தட்ட அறுபது இடங்களில் வழக்கு பதிவாக இருக்கிறது இதே மற்றவங்க பேசணும்னால் உடனடியாக வழக்கு பாய்கிறது கைது நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள் சிறையில் அடைக்கிறார்கள் ஆனால் இவ்வளவு தூரம் தா சீமானை பேச விட்டிருப்பது ஏன் சீமானை இவ்வளவு தூரம் நீங்கள் அனுமதிப்பீர் ஏன் என்று தான் நாங்கள் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறோம் அதற்கெல்லாம் அவர் பதில் சொல்லி ஆக வேண்டும் நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும் என்னங்க சீமான் வந்து ஸ்டாலின் ஆதரிக்கிறார் இல்லைங்க அவர் சீமான் மேல நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள் அந்த அடிப்படையில் வந்து இது இதுக்கான காரணத்தை திமுக தான் பதில் சொல்ல முடியும் நீ திமுக விட கேள்வி கேட்க வேண்டியிருக்கு இப்படி இவ்வளவு தூரம் கொச்சையா பேசுற ஒருத்தர் ஏன் அனுமதிக்கிறார்கள்